இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. இன்பமும் துன்பமும் இறைவனுக்கு இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இறைவனை வணங்குற பக்தர்களுக்கு இருக்கிற இன்பத்தையும் துன்பத்தையும் அவர் தன்னுடையதாக எடுத்துக்கிறதுனால இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம். அன்பருக்கு அன்பனாகவும், யாவையுமாம்னா எல்லாமாகவும், பார்க்குற எல்லாத்துலேயும் சிவம் இருக்கார். யாவையுமாய் அல்லையுமாம், அதில் இல்லாமலும் அவரால் இருக்க முடியும். புரியுதுங்களா? அன்பருக்கு அன்பராகவும் எல்லா பொருளாகவும் எல்லா பொருளையும் இருப்பதாகவும் இல்லாததாகவும் அவரால் இருக்க முடியும், இல்லாத தன்மையாகவும். யாவையுமாய் அல்லையுமாம். சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. சோதியனாகவும், அதாவது ஒளிர்விட்டு வீசக்கூடிய சோதியாகவும், துன் இருளாகவும், இருளாகவும் அவரால் இருக்க முடியும், ஒளியாகவும் இருக்க முடியும். அதுதான் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. தோன்றா பெருமையன்னா தன்னுடைய பெருமையை அவர் வெளிக்காட்டிக்கிறவே மாட்டார். தன்னுடைய பெருமையை இறைவன் வெளிக்காட்டிக்கிற மாட்டார். அதனால தான் தோன்றா பெருமையனேன்னு எழுதியிருக்கார். தோன்றா பெருமைனா இறைவனுடைய முழு பெருமை இன்னும் யாருக்கும் தெரியாது. அவங்கவுங்களுடைய ஞானத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க எழுதி வச்சுட்டு போகிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவருடைய பெருமை இன்னும் முழுமையாக யாருக்கும் தெரியாது. அதனால தான் தோன்றா பெருமையனே அப்படின்னு எழுதியிருக்காரு. சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, நடுவும் இல்லை. ஆனால் இருக்கிறார் சிவன், ஏதோ ஒரு மறைப்பொருளாக இருக்கிறார். அதனால தான் ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, நடுவும் இல்லை. ஆனால் எப்படியோ நம்மளை ஈர்க்கிறார் பார்த்தீங்களா? அதனால தான் ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானேன்னு கூப்பிடுறார் மாணிக்க வாசகர் பெருமான். இதில் எவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது பாருங்க. ஆதியும் இல்லை இறைவனுக்கு, அந்தமும் இல்லை, நடுவும் இல்லை, பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, ஒரு உருவமும் இல்லை. ஆனால் நம்மளை ஈர்த்துறார். கடவுள்ன்ற ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு எப்படியோ இழுத்துறார். அதனால தான் ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானேன்னு கடைசி வரியில் அப்படி எழுதியிருக்காரு. சிவாய திருச்சிற்றம்பலம்.